வணக்கம்.
வணக்கம்.
விஜயோட மக்கள் சந்திப்பு கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. விஜய் வெளியே வரல, பனையூர் பண்ணையாருலாம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தப்ப இன்னைக்கு வந்தா இவ்வளோ பெரிய கூட்டம் வருது. உங்க கட்சியிலையும் இதை பத்தின டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிருக்கும். என்ன நினைக்கிறீங்க?
அதாவது விஜய் மக்களை சந்திக்கிறார் அப்படிங்கிறத வந்து யாருடைய நலனுக்காக சந்திக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவருடைய நலனுக்காக சந்திக்கிறாரா இல்ல மக்களுடைய நலனுக்காக போயிட்டு மக்களை சந்திச்சாரான்னு சொல்றது. ஒரு இஷ்யூ நடக்குது, அந்த இஷ்யூ நடக்கும் பொழுது ஒரு வீரியத்தோட இருக்கும். அந்த இஷ்யூ நடந்து டைல்யூட் ஆனதுக்கு அப்புறமா இப்படி பல பிரச்சனைகளை வந்து ஒன்று சேர்த்து அந்த எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி அந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு அந்த இஷ்யூவே டைல்யூட் ஆனதுக்கு அப்புறமா மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு நான் அதை வந்து பேசுறேன் அப்படின்றது எந்த விதத்துல யாருக்கு பிரயோஜனமா இருக்கும்? இதுல சுயநல அரசியல் மட்டும் தானே இருக்கு, இதுல எங்க பொதுநல அரசியல் இருக்கு? தூய்மை பணியாளர் பிரச்சனை பிரச்சனை நடக்கும் பொழுதே அதற்கான வந்து விஜய் வந்து அந்த மக்களை போய் சந்திச்சிருந்தாலோ, அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாலோ, இல்லை வந்து முதலமைச்சரை சந்திச்சு ஏதாவது வந்து அது சம்பந்தமா சட்ட நடவடிக்கைகள் எடுத்திருந்தாலோ அந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்ந்திருக்கும். அந்த பிரச்சனை டைல்யூட் ஆகுது. ஸோ அப்போ இந்த மாதிரி எல்லா இஷ்யூவுமே ஸ்டேட் கவர்மெண்ட்டை அட்ரஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அட்ரஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் எல்லாமே இந்த பிரச்சனை டைல்யூட் பண்ணதுக்கு அப்புறமா இவர் எப்போ ஃப்ரீயா இருக்கிறாரோ அந்த மாதிரி அந்த மாதிரியான நேரத்துல அந்த அட்ரஸ் எல்லாம் அந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து அக்குமுலேட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு நான் அதை பேசுறேன் அப்படின்றதுனால யாருக்கு எந்த பிரயோஜனமே இருக்காது. ஃபீல்டை கேப்சர் பண்றது தான் பாலிடிக்ஸ். பாலிடிக்ஸ்ன்றது நத்திங் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அரசியல் அதாவது ஃபீல்டை கேப்சர் பண்ணும், களத்தை கேப்சர் பண்ணும். அப்போ இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து எல்லா கட்சிக்கும் மாற்றுன்றதான் விஜய் வராரு. திமுகவுக்கு நான் மாற்று, அதிமுகவுக்கு நான் மாற்றுன்றாரு, காங்கிரஸுக்கு நான் மாற்று, பி இப்படிதானே சொல்லிட்டு வராரு. அப்போ மாற்றுன்னா என்ன அர்த்தம்? ஃபீல்டை கேப்சர் பண்ணும். டீலிமிட்டேஷன்ன்றது ஒரு ஃபீல்டு, அதை அவர் கேப்சர் பண்ணாரா? எஸ்ஐஆர்ன்றது ஒரு ஃபீல்டு, அதை போய் கேப்சர் பண்ணாரா? இங்க தூய்மை பணியாளர் பிரச்சனைன்றது ஒரு ஃபீல்டு, அதை போய் அவர் கேப்சர் பண்ணாரா? ஹானர் கில்லிங்ன்றது ஒரு ஃபீல்டு. இதெல்லாம் ஒரு களம். அந்த அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அந்த பிரச்சனையை டக்குன்னு கையில் எடுத்து விஜய் பேசியிருக்கிறாரு அப்படின்னா, மதுரையில மாநாடு நடத்தினார். அப்போ எஸ்ஐஆர் பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டு இருந்தது நம்ம பார்த்தோம். ஓட்சோரி நடந்திருந்தது. அப்ப இந்த இஷ்யூவை பத்தி பேசினாரான்னு கேட்டா கிடையாது. இவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மக்களை சந்திச்சு உங்க பிரச்சனையெல்லாம் நீங்க பேசி அட்ரஸ் பண்ணி கட்சி வளர்த்து நீங்க தேர்தலை சந்திச்சா கூட நான் ஈஸியா இவிஎம் மிஷினை மானிப்புலேட் பண்ணி நான் வந்து வாக்கு திருட்டு நான் ஈடுபட்டு நான் வந்து தேர்தலில் ஜெயிச்சுட்டு போயிடுவேன்ற ஒரு பேட்டர்ன் ஒரு பக்கம் நடக்குது. நீங்க சர்க்கார் திரைப்படத்துல அவருடைய ஒரு ஓட்டு திருடப்பட்டதுன்றதுக்காக தான் அவர் அந்த படத்துடைய கோர் பாயிண்டே அதுதான். ஸோ அப்படிப்பட்ட இஷ்யூ வந்து ரியாலிட்டியில நடக்குது, பிலிம்ல நடக்கல, படத்துல நடக்கல, ரியாலிட்டியில நடக்குது. அதை எதிர்த்து விஜய் பேசுறாரா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் தான் பேசுறீங்க, பத்து பேர்ல ஒருத்தரா பதினோரு பேரா பேசிட்டு போறீங்க, ஆனா பாருங்க எங்க தலைவர் பேசினாருன்னா கச்சத்தீவுன்ற வார்த்தையை சொன்னாரு, அந்த நாட்டினுடைய அதிபரே போய் பாக்குறாரு, பரந்தூர் பத்தி பேசுறாரு, அடுத்த நாள் தமிழக அரசு கிட்ட இருந்து அறிக்கை வருது. இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான லீடரா இருக்காருங்கிறாங்க.
அதாவது சீமான் கூட சில இஷ்யூஸை பேசி இன்டர்நேஷனல் லீடர்ஸ் வந்து அதுக்காக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது கிடையாது, அது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததா? கச்சத்தீவுன்ற இஷ்யூவை பத்தி பேசினாரு. புதுசா தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் ஸ்டாரா இருக்கக்கூடியவர் அந்த இஷ்யூவை பேசுறாரு அப்படின்னும் போது அங்க ஒரு ரியாக்ட் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் அடுத்த கட்டமா நீங்க என்ன என்ன பண்ணீங்க, அதை பேசுனீங்க, சரி ஓகே. இஷ்யூஸை பேசுறதுனாலே சொல்யூஷன் கிடைச்சிருமா? ஒரு இஷ்யூஸை நான் வந்து ஒரு முறை அட்ரஸ் பண்ணிட்டேன்பா, அதனால அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும், என்னுடைய கடமை நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்றதுனாலே கிடைச்சிரும், அப்படி கிடையாது. ஒரு தலைவன்றவன் என்ன பண்ணணும்னா தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அரசியல் அறியாமைய தொடர்ந்து அவங்க கூட உரையாடுவதன் மூலியமாக, அவங்களுக்கு அரசியல் பயிற்சி கொடுப்பதன் மூலியமாக அந்த பொலிட்டிக்கல் இக்னோரன்ஸை நீங்க முதல்ல ரிமூவ் பண்ணணும். நீங்க உங்க கட்சிக்காரங்களுக்கு உன்னை தலைவனா ஏத்துக்கிட்டாங்கன்னா நீங்க வந்து நடிகரா மட்டும்தான் இருக்க முடியும். தமிழ்நாட்டுடைய மக்கள் வந்து உங்களை தலைவரா ஏத்துக்கணும். அப்பதான் நீங்க முதலமைச்சர் ஆக முடியும். முதலமைச்சர் ஆகணும்னா மக்கள் உங்களை அப்செட் பண்ணணும். மக்கள் உங்களை எப்ப அப்செட் பண்ணுவான்? மக்களுடைய பிரச்சனைய பிரச்சனை நடக்கும் போது நீங்க ஃபீல்டுக்கு போகணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களுடைய பிரச்சனை நடக்கும் பொழுது அந்த ஃபீல்டை நாங்க போய் கேப்சர் பண்றோம். நாங்க ஒன்றும் பெரிய வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு ரூலிங் பார்ட்டி கிடையாது, அப்போசிஷன் பார்ட்டி கிடையாது. தேசிய லெவல்ல வந்து எங்க கட்சி வந்து ஒரு பிஜேபிக்கு இணையான ஒரு ஒரு நேஷனல் பார்ட்டியும் கிடையாது. பட் என்ன பண்றோம், ஒரு பப்ளிக் இஷ்யூ நடக்குதா உடனடியாக எங்க தலைவர் அதுக்காக அறிக்கை விடுறாரு, எங்க தலைவர் ஃபீல்டுக்கு போறாரு. அதாவது லீடர் வந்து மக்களை நோக்கி நகர்ந்து போகணும். மக்களை லீடர் இருக்கிற இடத்துல மக்களை வந்து நகர்த்தி கொண்டு வரக்கூடாது. அப்ப விஜய் பண்ணக்கூடிய அரசியல் என்ன? இப்ப விஜய் ஒரு விஷயம் பேசுறாரு, பேசிட்டாருன்றதுக்காக அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருமானா கிடையாது.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, எது சாத்தியமோ பிராக்டிக்கலா எது பாசிபிளோ அதை மட்டும் தான் நாங்க சொல்லுவோம் செய்வோம். இப்ப இருக்கிறவங்க மாதிரி எதை வேணாலும் சொல்லி ஆட்சிக்கு வரணும்னு நாங்க நினைக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றாரு.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. அதாவது மக்களை வந்து டைரக்டா எம்பவர்மெண்ட் பண்றதுன்றது வேற, மக்கள் ஆல்ரெடி எம்பவர்மெண்ட் பண்ண விஷயத்த சட்டம் போட்டு அவங்க கிட்ட இருந்து எடுக்கிறதுன்றது வேற. இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் பல ஸ்கீம்ஸ் வந்து எக்கனாமிக்கல் ஆஸ்பெக்ட்ல, சோசியல் ஆஸ்பெக்ட்ல அந்த மக்களை எம்பவர்மெண்ட் பண்ணிருக்கு. இன்னைக்கு சராசரியா ஒரு குடும்பத்துக்கு நாலாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இது வந்து எக்கனாமிக்கலா அந்த மக்களை எம்பவர் பண்றது. அப்போ ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பெட்ரோலுடைய விலை குறைஞ்சா கூட அதனுடைய பெனிஃபிட் யாருக்கு போய் சேருது? இப்ப ரஷ்யால இருந்து நம்ம வந்து பெட்ரோல் வாங்குறோம், ஆனா அதோட பெனிஃபிட் டைரக்டா யாருக்கு போய் சேருது? கொரோனா காலகட்டத்துல வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பெட்ரோலோட விலை மைனஸ்ல போச்சு, ஆனா அது பெனிஃபிட் யாருக்கு போச்சு? இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போச்சா? கார்பரேட்டுக்கு போகுது. அப்போ கார்பரேட்டுக்கு அந்த பெனிஃபிட் போகக்கூடிய அளவுக்கு ஒன்றிய அரசு சில சலுகைகளை வழிமுறைகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படி பண்றாங்களா? ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில இருந்து இவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸுமே டைரக்டா வந்து மக்களை பெனிஃபிட் அடைய வைக்குது. சோசியலா எக்கனாமிக்கல் ஆஸ்பெக்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் நம்மளால பட்டியலிட முடியும். அப்போ இந்த ஸ்கீம்ஸ் தானே அந்த மக்களை எம்பவர் பண்ணுது. இப்ப விஜய் கிட்ட அப்படி என்ன பேட்டர்ன் இருக்கு, என்ன விஷன் இருக்கு? இப்ப நான் வந்து நாளைக்கு அதிகாரத்தை கேப்சர் பண்ணிட்டேன், அப்போ என்கிட்ட இதெல்லாம் ஐடியாஸ் இருக்கு, என்கிட்ட இது விஷன், தமிழ்நாட்டுல வந்து நான் இதெல்லாம் வந்து டெவலப் பண்ண போறேன்.
அதெல்லாம் எலெக்ஷன் டைம்னு சொல்றேங்கிறாரு மேனிஃபெஸ்டோல.
எலெக்ஷன் டைம் அது எலெக்ஷன் டைம்ல சொல்றது வந்து அந்த நேரம் சொல்லி டக்குன்னு போயிட்டு மக்களை சந்திச்சு நான் அதை வந்து சாதிச்சிட முடியும்னு ஒரு நம்புறாரா? அப்படி கிடையாது. இது இது வந்து இதுதான் வந்து சினிமாட்டிக் ஸ்டைல்ல பாலிடிக்ஸ் அப்ரோச் பண்றது. இதுல சக்சஸ் பண்ணவே முடியாது. சினிமா ஸ்டைல்ன்றது வேற, அது முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் ஓரியன்ட். இப்போ விஜயுடைய கேடர்ஸ் எல்லாருமே ஏன் இவ்வளவு வந்து சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிறான்னு கேட்டானா, அவன் வந்து அவனை வந்து ஒரு என்டர்டைன்மெண்டரா தான் வச்சிருக்கிறாரு விஜய். விஜயே ஒரு என்டர்டைனர் தான். அவங்கள என்ன அரசியல் படுத்துறாரு இவரு? ஒரு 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 ஜனங்களை ஆர்கனைஸ் பண்ற தன்னால் சேர்ந்த கூட்டம் விஜய் பின்னால் இருக்கிற கூட்டம்.
இல்ல, இப்ப அவங்க இந்த ஒன்றரை வருஷமா தான் தவெக தொண்டர்களா இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் படங்களை பார்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க. அதுக்காக இப்போ விஜய் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல நம்ம இத்தனை வருஷமா திராவிட சித்தாந்தம் பேசுறோம். கடந்த தேர்தல் வரைக்கும் விஜயே சொல்றாரு நான் திமுக வரணும்னு தான் அவங்களதான் ஆதரிச்சேன்னு சொல்றாரு. நம்ம கேள்வி கேட்க வேண்டியது திமுகவையா இல்ல விஜய் தான் இப்படி உங்களெல்லாம் இப்படி வச்சிருக்காருன்னு சொல்ல முடியும்?
அதாவது தமிழ்நாட்டுடைய மக்கள் இல்லை தமிழ்நாடுடைய இந்த எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டு மற்ற மாநிலத்தை விட எந்த மாநிலத்தை விட தமிழ்நாடு குறைஞ்சு போச்சு. இப்போ இங்க இங்க பர் கேபிட்டல் இன்கம் எடுத்துக்கங்க, தனி மனிதர் வருமானத்தை எடுத்துக்கங்க, இங்க இருக்கிற சோசியோ டெவலப்மெண்ட் எடுத்துக்கங்க, எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் எடுத்துக்கங்க, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் எடுத்துக்கங்க. இதை விட பெஸ்டா இந்தியால இப்படி ஒரு ஸ்டேட் இருக்கு பாருங்க, அவங்கள மாதிரி நீங்க ஏங்க பண்ணல? திராவிட சித்தாந்தம் தோத்து போச்சு பாத்தியா, நீங்க திராவிடத்தை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
இல்ல இந்த மாணவர்களோ இல்ல இந்த இளைஞர்களோ இப்படி இருக்காங்க, ஒரு கும்பல் மனநிலை, ஒரு மாப் மென்டாலிட்டி இருக்கு இல்லையா, இதுக்கு காரணம் விஜய் தான். விஜய் தான் இவங்களை இப்படி வச்சிருக்காருன்னா விஜய் ரசிகர்களா மட்டுமா இங்க இருக்காங்க? அவங்க இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல படிச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய சித்தாந்தத்தின் வழியில வந்தவர்கள் தான் அவங்க, விஜய் கட்சி தொண்டர்கள் என்பதை தாண்டி. அப்ப யாரு வந்து அவங்களையெல்லாம் இப்படி வளர்த்து எடுத்திருக்கா?
இல்ல, இது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான். இப்போ தமிழ்நாட்டுல வந்து மாற்று அரசியலை விரும்பக்கூடியவங்க டென் பர்சன்டேஜ் இப்ப இல்ல, கலைஞர் காலகட்டத்திலிருந்து எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்து இருந்த அண்ணா காலகட்டத்திலிருந்து இருந்திருக்கிறாங்க. ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் ஆதரிக்கக்கூடியவங்க இது ஒரு டென் பர்சன்டேஜ் குரூப் இருக்கிறாங்க. ரெண்டாவது ஏ பொலிட்டிக்கல் குரூப்ஸ்ன்றவங்க வந்து இவங்க வந்து ஒரு மைக்ரோ லெவல் தான். இவங்க எல்லாம் ஒரே இடத்துல ஒண்ணு கூடுறதுனால நம்மளுக்கு அப்படி தெரியுது. ஆனா இவங்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையில ஒட்டுமொத்த இளைஞர் கூட்டத்துல இவங்களுக்கு நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, இவங்க வந்து ஒரு மைக்ரோ செக்டார் தான் நான் சொல்றேன். இவங்க எல்லாம் ஒரே இடத்துல கூட இருந்தனால நம்ம பார்க்கும்போது அப்படி தெரியுது. இப்போ தமிழ்நாட்டு வந்து சில இடங்கள்ல தோத்து போயிருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய் பட்டியலிடணும். கல்வி ஓரியன்டான இஷ்யூஸ்ல ஹையர் எஜுகேஷன்ல தமிழ்நாடு பின்தங்கி இருக்கு, ஸ்கூல் எஜுகேஷன்ல தமிழ்நாடு பின்தங்கி இருக்கு, அப்போ நம்ம கிட்ட வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல நம்ம பின்தங்கி இருக்கிறோம், இங்க இண்டஸ்ட்ரியல்ஸ் குரோத் இல்ல, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, இப்படி ஏதாவது ஒரு இஷ்யூஸை டேட்டாவோட மக்களை சந்திச்சு வந்து விஜய் அவர்கள் விளக்கணும். விளக்கி அதுக்கு என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு பாரு. ஒரு தலைவர்னா என்னன்னா சொல்யூஷனோட போகணும், ஒரு இஷ்யூ அட்ரஸ் பண்றதோட போகாது. அந்த அதுக்கு என்ன சொல்யூஷன் நீ வச்சிருக்க, அப்ப நீ சொல்யூஷன் உங்ககிட்ட இருந்தா மட்டும் தான் நீ லீடர். நீ இஷ்யூஸை மட்டுமே நான் வந்து மாசத்துக்கு ஒரு முறை வந்து பேசிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னா நீங்க வந்து லீடரா இருக்க முடியாது. அப்ப இதுக்கு என்ன பேட்டர்ன் வச்சிருக்க? ஃபேஸ் வேல்யூ பாலிடிக்ஸை மட்டுமே விஜய் நம்புறாரு. என்னுடைய முகம் தான் அரசியல், என்னுடைய முகம் தான் என்னுடைய பாசிட்டிவ் அப்படின்றாரு அப்படின்றத அவர் நம்புறாரு. உண்மை அது கிடையாது. ஃபேஸ் வேல்யூ பாலிடிக்ஸ் எப்போ ஒர்க் அவுட் ஆகும்னா கலைஞர் மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, அண்ணா போல, பெரியார் போல தலைவர்கள் வந்து ஃபீல்டுல ஒர்க் பண்ணி மக்கள்கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்று ஒரு ரெப்புடேஷன் இருக்கும், அவங்க மேல ஒரு பொலிட்டிக்கல் ரெப்புடேஷன் இருக்கும். அதை பல ஆண்டுகள் அவங்க வந்து மக்கள்கிட்ட போயிட்டு செயல்பட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இது மூலியமா அவங்களுக்கு வந்து ஒரு சோசியல் ரெப்புடேஷன் வரும், அவங்களுக்கு தான் அந்த ஃபேஸ் வேல்யூ வரும். விஜய் போன்ற ஆட்களுக்கு இருக்கிற ஃபேஸ் வேல்யூனா சினிமா ஃபேஸ் வேல்யூ. நான் சொல்றேன், விஜய் விஜய் கிட்ட கேட்கிறேன், விஜயை அடுத்த ஒரு அஞ்சு படம் கதையே இல்லாத ஒரு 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 கருப்பொருளே இல்லாத ஒரு அஞ்சு படத்துல விஜய் நடிக்க சொல்லுங்க.
தொடர்ந்து அந்த படம் ஃபெயிலியர் ஆகும். அதுக்கப்புறமா விஜய்க்கு இருக்கிற மார்க்கெட்டை நீங்க பாருங்க. இப்ப விஜய் நடிச்ச லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு படத்தை எடுத்து போடுங்களா, அவங்க ரசிகர்களால ஓடின படம் தான் அது. பெரிய அதுல கருப்பொருள்லாம் கிடையாது. அப்போ உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ நீங்க உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரியிலே தோத்து போகுது. ஒருத்தருக்கு இன்னைக்கு இருக்கிற ஃபேஸ் வேல்யூ அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா இருக்கிறது கிடையாது. அப்போ பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு அந்த ஃபேஸ் வேல்யூ பார்த்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. நீங்க எதை நம்பி சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வளர்ச்சியினுடைய நாயகனா வந்து கட்டமைக்கப்பட்டாங்க. அது ஆர்டிபிஷியலா உருவாக்குனதா இருந்தா கூட மோடினால குரோத் ஓரியன்டு. குஜராத்தை பாருங்க எப்படி வளர்த்துருக்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டுல கூட சீமான் போன்ற ஆட்கள் வந்து மோடியை வந்து பேட்டனா வச்சு பேசினார், பல மேடைகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அந்த அந்த ஃபேஸ் வேல்யூக்கே வந்து தமிழ்நாட்டு மக்கள் போட்ட மார்க் என்ன தெரியுமா? ரெண்டு மார்க். அடுத்து நடந்த ரெண்டு தேர்தலையும் தமிழ்நாட்டு மக்கள் போட்ட மார்க் என்ன தெரியுமா? முட்டை. அப்போ மூன்று முறை மோடி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பிஜேபி ஆட்சியில் அமர்த்தப்பட்டிருக்கு ஒன்றியத்துல. தமிழ்நாடுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? ஒரு முறை ரெண்டு மார்க்கு, மீதி ரெண்டு முறையும் முட்டை முட்டை. அப்போ இங்க இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் அவேர்னஸ் தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. இப்போ இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் அவேர்னஸ் உள்ள ஒரு ஸ்டேட்ல விஜய் எவ்வளவு கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும், எவ்வளவு இஷ்யூஸை வந்து முந்தி அடிச்சுக்கிட்டு போயிட்டு எடுக்கணும். ஒரு கட்சியை எப்பங்க நீங்க ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? திமுகவை ரீப்ளேஸ் பண்ணணும், அதுதானே விஜயோட டார்கெட்டு. திமுகவை பொலிட்டிக்கலா திமுகவை ரீப்ளேஸ் பண்ணணும், ஐடியாலஜிக்கலா வந்து பிஜேபியை எராடிகேட் பண்ணணும், இங்கிருந்து வந்து எடுத்து போடணும். இதுதானே உங்களுடைய டார்கெட்டு. பீச் டிஎம்கேவை நீங்க எப்படி ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? டிஎம்கே உடைய பாசிட்டிவ் என்ன? ஒன்றியத்தை எதிர்க்கிறது, ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த எதார்ச்சி அதிகாரமான போக்கை வந்து எதிர்த்து பேசுறது, வாய்ஸ் அவுட் பண்றது தான். விஜய் நீ ஒரு பக்கம் நிறுத்துங்க, டிஎம்கே ஒரு பக்கம் நிறுத்துங்க. இப்போ ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திட்டங்கள், இப்ப நான் கொண்டு வந்திருக்கிற நடவடிக்கைகள்லாம் நான் ஒரு பத்து பட்டியலிடுறேன். இதுல விஜய் எந்தெந்த இஷ்யூக்கெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறாரு, மக்களை சந்திச்சு போராட்டம் பண்ணியிருக்கிறாருன்றத நீங்க சொல்லுங்க. திமுக நான் சொல்ற பத்து லிஸ்ட்லயுமே வந்து முதன்மையா இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் அந்த பட்டியலிடுற பத்து லிஸ்ட்லயுமே முதன்மையா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பிற ஜனநாயக அமைப்புகள், கம்யூனிஸ்ட் போன்ற அமைப்புகள் எல்லாத்துலயும் அவங்க முதன்மையா இருப்பாங்க. இவர் எதுக்குமே வரமாட்டேன்றாரு, ஃபீல்டுக்கு வர மாட்டேன்றாரு, ஒரு மாசத்துக்கு ஒரு முறை தான் மக்களை சந்திப்பு வரேன்றாரு.
ஆனாலும் அந்த கூட்டத்தை நீங்க சாதாரணமா கடந்துட முடியுமா? இப்ப நீங்களும் திருச்சியில மதச்சார்பின்மை காப்போம்னு ஒரு பேரணி நடத்துனீங்க. எத்தனை நாள் அதுக்கான ப்ரிப்பரேஷன் இருந்துச்சு, எத்தனை மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வந்தாங்க, அதன் பிறகுதான் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்ட முடிஞ்சுச்சு. இவர் சாதாரணமா போறாரு, போகும்போது அவ்வளவு பெரிய கூட்டம், அவங்க அரசியல் படு படுத்தப்பட்டிருக்கிறாங்களா இல்லையா, அவங்க பொலிட்டிக்கலா யோசிக்கிறாங்களா இல்லையான்றதை தாண்டி இந்த கூட்டம் தானே தீர்மானிக்கிற சக்தி.
விடுதலை சிறுத்தைகள் வந்து நாங்க ஆர்கனைஸ் பண்ண கூட்டம்ன்றது வந்து ஏ பொலிட்டிக்கல் குரூப் கிடையாது. அவங்க வந்து அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டம் வராங்கன்னா எங்க தலைவர் அந்த கூட்டத்தை வந்து ஒரு மெசேஜ் கொடுத்து அனுப்புவாரு. அந்த கூட்டம் ஃபீல்டுக்கு போவாங்க. கிராஸ் ரூட் லெவல்ல மக்களை சந்திச்சு ஒவ்வொரு மாநாடு ஒரு ஒரு விளக்கம் கூட்டம் போடுவாங்க. மக்களை சந்திச்சு நாங்க திருச்சியில நாங்க இப்படி ஒரு பேரணி நடத்தணும், நாங்க ஒரு மாநாடு நடத்தணும், இந்த மாநாட்டுடைய கருப்பொருள் இது அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். எங்களுக்கு அந்த சேனல் இருக்கு, எங்க கேடர்ஸ் கிட்ட அந்த கிளாரிட்டி இருக்கு. இப்போ விஜயை நம்பி வந்த கூட்டம் வந்து டோட்டலி ஏ பொலிட்டிக்கல் குரூப். அவங்ககிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான அரசியல் தெளிவும் இல்லை. அவன் வரான் என்ன எப்படி வரான், பெரிய கூட்டம் தான் வந்தான், நான் இல்லைன்னு சொல்ல. விஜய் வராருன்னா பெரிய கூட்டம் வராங்க. அந்த கூட்டம் என்ன பண்றான், அங்க இருக்கிற ஸ்கூல்ஸ் உடைய ஓட்டை உடைக்கிறான், ஸ்கூல்ஸ் உடைய டாய்லெட்டை போயிட்டு வந்து நாஸ்தி பண்றான். அங்க இருக்கக்கூடிய வந்து க மரக்கடை வச்சுட்டு இருந்தாங்கன்னா மரக்கடத்துல ஒரு கடையில வந்து ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இருக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள வீண் சண்டைக்கு இழுத்து அங்க பிரச்சனை பண்ணி அடிச்சு உடைக்கிறான்.
நீங்க அரசியல் படுத்தப்பட்ட கிரௌடுன்னு சொல்றீங்க. அந்த அங்க மதச்சார்பின்மை காப்போம் பேரணியிலேயே உங்க தலைவர் பேசின விஷயம் இன்னும் இருக்கு. அந்த கம்பி இதெல்லாம் எடுத்துட்டு போயிடாதீங்க, நாங்க ஒவ்வொரு முறையும் பணம் கட்ட வேண்டியதா இருக்குன்னு. இப்ப ரெண்டு கூட்டத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
இங்க யாரோ ஒருவர், யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு விஷயம், யாரோ ஒருத்தர், அவ்வளவு பெரிய கிரௌடு வராங்க, லட்சக்கணக்கில் வந்து தொண்டர்கள் வராங்க, யாரோ ஒருத்தர் அந்த இஷ்யூ வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்றதுனால பிரிகாஷனா எங்க தலைவர் சொல்றாரு, அதை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க அப்படியா ஒவ்வொரு கூட்டம் போட்டாலுமே ஜென்ரேட்டர் மேல ஏறாத, கொடிக்கம்பு மேல ஏறாத, ரோட்டு மேல பேரிகேட்ஸ் மேல ஏறாத, ஓட்டு மேல ஏறாத, மரத்து மேல ஏறாத, கீழே வந்து மேல இருந்து கீழே குதிக்காத, இப்படிதானே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்ப இந்த கூட்டத்தையும் அந்த கூட்டத்தையும் நீங்க எப்படி வந்து ஈக்குவலேட் பண்ணிடுவீங்க?
இல்ல உங்க கூட்டங்கள்லயே உங்க தலைவர் பல முறை ஸ்டேஜை வந்து சரி பண்றதை பார்த்திருப்போம். எல்லாரும் ஸ்டேஜ்ல ஏறி நிப்பாங்க. அது பொலிட்டிக்கலா நீங்க எல்லாம் அரசியல் இத்தனை வருஷமா அரசியல் பயின்ற மக்கள் தான் அங்க இருக்கவங்க. அவங்களே அப்படி ஏறி நிற்கும் போது இவங்க எல்லாமே இளைஞர்கள் தானே, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும்ல.
இல்ல, அதாவது எங்க தலைவர் ஒரு மேடைக்கு பேச வர்றார், அந்த இடத்துல வந்து ஸ்டேஜ்ல வந்து எல்லாருமே இருக்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தன்னை வந்து அந்த அந்த மேடையை அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை என்னுடைய என்ன முதன்மைப்படுத்திக்கணும் அப்படின்ற வந்து ஒரு ஆர்வத்துல வர ஒரு ஒரு விஷயம் அது. ஆனா இவங்க பண்ற விஷயம்னா வந்து பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்றாங்க. இங்க இப்ப எங்களுடைய கட்சியுடைய இருக்கக்கூடிய கேடர்ஸ் வந்து ரோட்ல போறவங்களை பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாங்களா? இப்ப எங்க கட்சிக்கு எத்தனையோ பேர் வந்து நாங்க மாநாடு நடத்தும் பொழுது எங்க வந்து எங்க லைவ் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் போயிட்டு இப்ப சாம் டெனியலுக்கு நடந்த மாதிரியான மாதிரியான நடவடிக்கைகள் எங்க கட்சியில உங்களால பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ இது வந்து பொலிட்டிசைஸ்டு குரூப். இதுல சில ஒரு சிலர் யாராவது ஒருத்தர் தவறு பண்ணுவாங்க. இது எங்க கட்சியில மட்டும் கிடையாது, திமுக அதிமுக எல்லா கட்சியிலும் அது இருக்கும். நான் சொல்றது தாவைக்கான்றது அப்படி கிடையாது. இவங்க டோட்டலா ஏ பொலிட்டிக்கல் குரூப்பா இருக்கிறான். இவனுக்கு எந்த பிரச்சனை, அவங்க கட்சிக்கு மாநாட்டுக்கு வந்தவனே பேசுறான். என்ன பேசுறான்னா, எங்க தலைவருக்கு வந்து இன்னும் நிறைய இஷ்யூஸ் அவர் தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குன்னு இவன் ஒரு லெக்சர் கொடுக்குறான். அப்ப வீடியோஸ் நம்ம நிறைய பார்த்தோம். அப்போ இந்த குரூப்பை இந்த குரூப்பை நீங்க ஈக்குவலேட் பண்ண முடியாது. இப்போ இந்த நாங்க வந்து ஃபீல்டில் இருக்கிறோங்க. தவெக வந்து போராட்டத்துக்கு வராங்க, ஃபார்மாலிட்டிஸ்க்கு போலீஸ் வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா பப்ளிக் பீஸ் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதுனால. போலீஸ் வராங்கன்றது தெரிஞ்சே இவங்க போராட்டத்துக்கு வந்தவங்க எல்லாம் நாலு பக்கம் தெரிச்சு ஓடுறான். அப்போ அதிகாரத்தில் இருக்கிறவனை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் இவனுக்கு இல்ல. சினிமாட்டிக் ஸ்டைல்ல வந்து பாலிடிக்ஸ் அப்ரோச் பண்றாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை.
இப்ப நீங்க சினிமாட்டிக் ஸ்டைல் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மாநாட்டுக்கும் பாடல்கள் தயாரிக்கிறீங்க, போட்டோ ஷூட்ஸ் நடத்துறீங்க, அதுக்கு பேர் என்னது?
அது சினிமாட்டிக் ஸ்டைல் கிடையாது. டெக்னாலஜியை நாங்க அடாப்ட் பண்றோம். டெக்னாலஜியை நாங்க அடாப்ட் பண்ணி அது மூலியமா எங்களுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு முயற்சி அது. எது வந்து இந்த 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 இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து சினிமாட்டிக் ஸ்டைல் நான் எதை சொல்றேன்னா, விஜய் வராரு, விஜயுடைய ஃபேஸ் வேல்யூ இருக்கு, அதான் விஜயை வந்து நம்ம வந்து ஒரு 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 மாஸ் ஹீரோவா மட்டுமே காட்டணும். விஜய் ஃப்ரே மூஞ்சி தான் நம்மளுடைய ஓட் பேங்க், விஜய் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட எல்லாமே அப்படின்ற மாதிரி ஒரு நம்ப வைக்கிறாங்கல்ல. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு தலைவர் விமான நிலையத்துக்கு வர்றாரு, எல்லா தலைவர்களுமே விமான நிலையத்துக்கு வந்து தான் பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. ஒரு லீடர் நினைச்சிருந்தாருன்னா டக்குன்னு அந்த இடத்துல இருந்து அவர் அந்த பிரச்சார பாயிண்ட்டுக்கு அவரால் போயிருக்க முடியுமா முடியாதா? சரி, நீங்க பாக்குறீங்க, நீங்க வந்து நம்ம ஹெலிகாம்ல பார்த்தோம் சில வீடியோஸ், அவர் விஜய் வரக்கூடிய இடங்கள்ல ஃபுல்லா கிரௌட் இருக்காங்க. ஆனா அடுத்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி பாருங்க, ரோடு காலியா தான் இருக்கு. அப்போ விஜய் நினைச்சிருந்தாருன்னா ஸ்பீடா போங்க, நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு போகணும், திட்டமிட்ட மாதிரி அந்த நம்ம போயிட்டு அங்க மக்களை சந்திக்கணும், பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும், நீங்க போங்க அப்படின்னு அப்படி சொல்லியிருந்தாருன்னா போயிருக்க முடியுமா முடியாதா? போயிருக்க முடியும். விஜய் வந்து வேற இங்க ஒரு இஷ்யூ, ஒரு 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 ஏர்போர்ட்ல இவ்வளவு கிரௌடு வந்து அங்க வந்து ஒன்று கூடுவதற்கான முன்ன சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா அதை தவிர்த்திருக்க முடியும். இவங்க வாலண்டியரா பண்றாங்க. என்னன்னா ஒரு மீடியா அட்டென்ஷன் நம்ம மேல வரணும். விஜய் வந்து அந்த அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வர்றதுக்கே நாலு மணி நேரம் ஆச்சு, அவர் ரொம்ப மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்தார், பறந்து வந்தார், ரொம்ப ஊர்ந்து வந்தார். இப்படி வந்து மீடியாவுடைய ஹைப்புக்காகவும் ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக மட்டுமே தான் வந்து விஜய் எக்ஸ்பெக்ட் பண்ணி அவர் விஜயை கட்டமைச்சு கொண்டு போறாங்க இவங்க. ஆனா நம்ம போகணும், மக்களை சந்திக்கணும், ப்ரிசைஸ்லியா இந்த அந்த துல்லியமா இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட போயிருந்தாருன்னா ஒரு தலைவர் ஈஸியா ரீச் பண்ணியிருக்க முடியுங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இவங்க வந்து வாலண்டரியா அதை பண்றாங்கன்னு சொல்றேன் நான். இவங்களுக்கு இன்டென்ஷனலா பண்றாங்க அதை. ஏங்க திமுக இல்லாத கிரௌடாங்க, அதிமுக இல்லாத கிரௌடாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ண முடியும்ல. ஆனா அவங்க அதில் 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 கார் டார்கெட் பண்றாங்களா, அதில் ஃபோக்கஸ் பண்றாங்களா? கிடையாது. இஷ்யூஸ்ல ஃபோக்கஸ் பண்றாங்க. அவங்க அவங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள்ல நம்மளுக்கு சில இடங்கள்ல மாற்று கருத்து இருக்காது, அது டோட்டலி டிஃப்ரெண்ட். ஆனா இவங்க இவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்றது முழுக்க முழுக்க விஜய் மேல மட்டுமே கட்டமைக்கிறாங்க. அப்போ இது வந்து
இல்ல, எல்லா கட்சிகள்லயும் அப்படிதானே. இப்ப உங்க கட்சி இருக்காங்கன்னா திருமாவளவன் அவர்கள் தான் கட்சியினுடைய முகமா இருக்காங்க, எல்லா இடங்கள்லயும் அவரை தான் முன்னிலைப்படுத்துறாங்க, மக்களும் அவருக்காக தான் அந்த கூட்டத்துக்கு வராங்க. அது என்ன தவறுன்னு நம்ம சொல்ல முடியும்?
அப்படி சொ அப்படி இல்லை. அதாவது நான் நான் சொல்ல வர இன்டென்ஷன் என்னன்னா, ஒரு லீடர் பேஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கிறதுன்றது யதார்த்தம் தான். நான் அதை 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 வந்து தப்புன்னு சொல்லல. ஆனா இவங்க வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலா ஒரு விளம்பரத்தை தேடுறாங்கன்னு சொல்றேன்ல, அதை தான் நான் தப்புன்னு சொல்றேன். இப்போ ஒண்ணு இல்லைங்க, ஆஹ் பெரம்பலூர்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து விஜயால போக முடியல. அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரி என்ன சொல்றாங்க, நாங்க கால் கடுக்க இவ்வளவு நேரம் நின்றுட்டு இருந்தோம், விஜய் வரல, என் ஓட்டு விஜய்க்கு கிடையாது அப்படின்றாங்க. விஜயை பார்க்க முடியல, சோ விஜயோட ஓட்டு எனக்கு கிடையாது. அப்போ அந்த கிரௌட் எதுக்காக வராங்க? விஜயை பார்க்கணுன்றதுக்காக தான் வராங்க. அப்போ அந்த குரூப் எப்படி இப்ப வந்து அரசியல்படுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்க. விஜயை பா பார்க்கணும்னு வரவங்க, பார்த்து விஜய்க்கு நான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ஒரு வந்து பொலிட்டிக்கல் பொலிட்டிசைஸ் பண்ணப்பட்ட ஒரு குரூப் அவங்க கிடையாது. இப்போ அது ஏ பொலிட்டிக்கல் குரூப் தான். இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை என்னன்னா, இப்போ அவங்க இஸ்லாமிய சகோதரி, அதனால நான் இஸ்லாமிய இஸ்லாமியர்களுடைய இஷ்யூஸை சொல்றேன். இப்போ சிஏஏ பிரச்சனை இருக்கு. இப்போ எஸ்ஐஆர்ல அதிகமா பாதிக்கப்பட்டது யாரு? இஸ்லாமியர்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. பிஜேபியில ஒரே ஒரு எம்பி கூட இஸ்லாமியர்கள் எம்பி கிடையாது. அப்போ சட்டம் போட்டு இஸ்லாமியர்களோட உரிமையை பிஜேபி எடுக்கிறான். இதற்கு எதிராக பிஜேபி வந்து விஜய் வந்து எங்க வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கிறாரு, எங்க போராட்டம் நடத்தியிருக்கிறாரு, எதையுமே வந்து அவங்க பேசல. அப்போ அவங்க விஜயை வந்து நான் ஒரு கால் கடுக்க நின்றுட்டு இருக்கேன், விஜய் என்னால பார்க்க முடியல, நான் விஜய் ஓட்டு போட மாட்டேன்ட்டு போறாங்க அவங்க. அப்போ அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்க.
விஜய் அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்களேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு குரூப்பால எந்த விதமான பெனிஃபிட்டும் சொசைட்டிக்கு கிடையாது, கட்சிக்கும் கிடையாது.
இந்த கூட்டத்தை பத்தின பார்வை சொல்றீங்க, விஜய் மீதான உங்க பார்வை என்ன, விசிகாவோட பார்வை என்ன?
விஜய் வந்து அவருக்கு வந்து தானா சேர்ற ஒரு கூட்டம் இருக்கு. அது எதை எதை அடிப்படையில மையமா வச்சு அந்த கூட்டம் சேருதுன்னா, அவர் சினிமால ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கிறார். சினிமாவுடைய தாக்கம் நம்மளுடைய தமிழ் சொசைட்டில அதிக இம்பாக்ட் ஏற்படுத்துது, திரை கவர்ச்சி வந்து அதிகமா இருக்கு.
திரை கவர்ச்சின்னு சொல்றீங்க.
ஸோ அதுக்காக சேரக்கூடிய ஒரு கூட்டத்தை விஜய் அரசியல் படுத்தலைன்னா, அவங்களை ஏ பொலிட்டிக்கல் குரூப்ல இருந்து பொலிட்டிசைஸ் பண்ணலை அப்படின்னா அந்த கூட்டத்தினால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸ்பெசிஃபிக்கா விஜய்க்கு பிரயோஜனம் கிடையாது, தாவேக்காவுக்கும் கிடையாது.
இல்ல, ஒரு காலகட்டத்துல விஜயகாந்தை கடுமையா உங்க தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கட்சியோடய கூட்டணி அமைக்கக்கூடிய சூழலும் வந்துச்சு. நாளைக்கு விஜயோடையும் கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தா விசிகா அப்ப என்ன சொல்வீங்க?
நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுலயே ஒரு பெரிய வந்து குழப்பங்கள் இருக்கு. அவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுல எங்க எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்கன்னா கட்சி பேர்லயே எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய இந்திய தேசியத்திற்கு எதிரானதுதான் திராவிடம். அவங்க பேர்லயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என்ன கொள்கைன்னு போய் கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் கிட்ட அண்ணா இசம்னுவார். அண்ணா இசம்னா என்னன்னு கேட்டா அது ஒரு மிக்ஸ் மிக்ஸ்அப்பா ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்போ எம்ஜிஆர் கிட்டேயே அந்த கிளாரிட்டி இல்லை. ஸோ எம்ஜிஆர் உடைய அடுத்த கட்டமா வந்து சினிமால வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணி விஜயகாந்த்னு எடுத்துக்கிட்டோம்னா, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு அந்த பேர்லயே வந்து ஒரு கிளாரிட்டி இருக்காது. தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், தேசியத்திற்கு எதிரானதுதான் திராவிடமே. ஆனா இவங்க தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வைப்பாங்க. விஜயகாந்த் கிட்ட அந்த கிளாரிட்டி கிடையாது. இப்ப விஜய் எடுத்துங்களேன், tamilaga vetri kazhagam, தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சா என்ன குறைஞ்சா போயிட போறாங்க? தமிழகம்ன்றது யாரு சொல்லுவா, தமிழ்நாடுன்றதை யார் சொல்லுவா? தமிழ்நாடு நீங்க பெயர் வருவதற்கு யார் எவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டியது இருந்தது. அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல்.
சரி, அவங்க தான் தெரியாம வச்சுட்டாங்க. அந்த கட்சியோடலாம் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்களே, அதிமுக, தேமுதிக.
இல்ல நான் எதுக்காக நான் எதுக்காக நான் அதை சொல்றேன்னா, பொதுவாகவே சினிமால இருந்து வரவங்க கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு வந்து பெரிய ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இருக்காது. அவங்க ஒரு ஃபெமிலியர் பர்சனா இருப்பாங்க. நேச்சராகவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். இப்போ எங்கள் தலைவருக்கெல்லாம் ஜீரோ ஃபேன் பேஸ் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது. அவர் டிபிஎல் இருக்கும்போது அவர் வந்து ஒரு பெரிய வந்து சினிமா கவர்ச்சி உள்ள ஒரு ஆளுலாம் கிடையாது. ஃபீல்டுல இருந்து மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட போயிட்டு மக்களை ஆர்கனைஸ் பண்ணி அவங்க இஷ்யூஸ்ல போயிட்டு காண்ட்ரி நின்று பேசி ஒவ்வொரு பிரச்சனைகளையுமா சந்திச்சு தன்னை மெழுகேற்றிக்கிட்டு ஒரு பெரிய ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இன்னைக்கு வந்து நிற்கிறார் திரு எங்களுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். ஆனா நீங்க சினிமால இருக்கிறவங்க எல்லாம் அப்படி கிடையாது. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல. இப்ப விஜயகாந்த் நீங்க சொல்றீங்களா, விஜயகாந்த் எம்ஜிஆர் வந்து நீங்க விஜயோட கம்பேர் பண்ணிட முடியாது. எங்கேயுமே எம்ஜிஆர் வந்து பவுன்சர்ஸ் வச்சு தன்னை பார்க்க வரவங்களை தூக்கி போட்டது கிடையாது. எம்ஜிஆருடைய ஆட்டிடியூடே என்னன்னா, அது போட்டோக்காக அவர் ஸ்டில்லு கொடுத்திருந்தாருன்னா கூட ஏழை எளிய மக்களை பார்த்தாருன்னா அப்படியே வாரி அள்ளிப்பார். விஜயகாந்த் கிட்டே அந்த அந்த மக்களை கிட்ட போயிட்டு விஜயகாந்த் நிற்கக்கூடிய நம்ம நிகழ்வுகளை பல இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். மக்களை வந்து தனக்கிட்ட இருந்து ஐசோலேட் பண்ண மாட்டார். மக்களை இன்க்ளூசிவா உள்வாங்கி அரசியல் பண்ணுவாங்க. இது தனி பேட்டர்னா இருக்குதுங்க. இந்த விஜய் பண்ணக்கூடிய அரசியல் வந்து இது வந்து விசித்திரமான அரசியலா இருக்குது. உலகத்திலேயே இப்படி ஒரு போராட்ட வடிவத்தை எந்த நாட்டிலையுமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். போராடக்கூடிய மக்களை வந்து வீட்டுக்கு வர வச்சு பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறை. போராட்ட அணுகுமுறையே என்னங்க? அந்த மக்கள் அங்க போராடிட்டு இருப்பாங்க, லீடர்ஸ் நம்ம அங்க போயிட்டு நான் உங்களோட நிக்கிறேங்க, நீங்க இந்த பிரச்சனையில வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, என்னால முடிஞ்சது நான் வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் பேசுறேன், இப்படிதானே நடக்கும். உலகம் முழுவதும் போராட்டத்துடைய வடிவம் இப்படிதானே இருக்கும். விஜயுடைய போராட்ட வடிவத்தை பாருங்க, விஜய் அரசியல் பண்ணக்கூடிய அரசியல், அவர் அவருடைய அந்த பொலிட்டிக்கல் ஸ்டைலை பாருங்க, எல்லாமே இது டிஃப்ரெண்டா இருக்குன்ற. இது என்னன்னா என்ன சொல்றது, இது வந்து எப்படின்னா ஆஹ் தன்னை வந்து எலைட்டா காட்டிக்கிட்டு அது மூலியமா வந்து நம்மளுக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி வர. இப்ப ஜெயலலிதா அம்மாவோட
இல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு இறங்கி தானே வராரு. அவர் சம்பளத்தை விட்டுட்டு வராரு, அவர் லக்ஸரி லைஃபை விட்டுட்டு நீங்க மக்களுக்காக வராரு.
இதை விட மக்களை அவமானப்படுத்த முடியாது. நான் என் சம்பளத்தை விட்டுட்டு வரேன், எனக்கு இத்தனை கோடி கொடுத்துட்டு இருந்தாங்க, அதெல்லாம் விட்டுட்டு நான் உங்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்றதே வந்து இதை விட வந்து அந்த மக்களை அவமானப்படுத்திட முடியாது. நீங்க அப்படி ஒரு சினிமாவில உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கிறீங்கன்னா யார் உங்க வீட்டான வந்து போராட்டம் நடத்துனாங்க? நீங்க வாங்க, நீங்க கட்சி ஆரம்பிச்சாதான் தமிழ்நாட்டை மீட்க முடியும், தமிழ்நாடு எல்லாத்துலயும் பின்னோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டான வந்து யாராவது உண்ணாவிரதம் இருந்தாங்களா?
சீமான் குரல்ல பேசுறீங்களா, அவர் தான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறாரு.
இல்ல இல்ல, சீமான் குரல்ல பேசுறது இல்லைங்க. இவர் வந்து இங்க ஒரு பொலிட்டிக்கல் வேக்யூம் கிரியேட் ஆயிருக்கு, இவர் அதை ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க ஏதாவது தன்னிச்சையா ஏதாவது போராட்டம் நடந்ததா, ஆர்ப்பாட்டம் நடந்ததா? மக்கள் வந்து அவருடைய விஜய் படத்திலே ஒரு படத்துல வராங்க, படம் பேர் எனக்கு தெரியல, தலைவா எழுந்து வான்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே வந்து அந்த க்ரௌடே அப்படியே ஷோ அப்படியே கத்துவாங்க. அது போல ஏதாவது வந்து இவரை கூப்பிட்டாங்களா யாராவது? அப்போ வாலண்டியர்னஸா தான் நீங்க வரீங்க.
எனக்கு இவ்வளவு பெரிய உயரத்தை கொடுத்த மக்களுக்கு நான் ஏதாவது திரும்ப செய்யணும்னு வராரு.
எப்ப எங்க செஞ்சீங்க? ஒண்ணு நாலு சொல்லுங்க.
அதுக்காக தான் அரசியலுக்கு வர்றாரு.
இவர் செஞ்ச விஷயத்த ஒரு நாலு பட்டியலிடுங்க. இங்க பாருங்க, எனக்கு என்ன இவ்வளவு உயரத்துல வச்ச மக்களுக்காக நான் இதை செஞ்சிருக்கிறேன்னு சொல்லுங்க. அட்லீஸ்ட் இவருடைய பிலிம்லயாச்சும் ஏதாவது மக்கள் அரசியல் படுத்திருக்கிறாரா? இவர் வந்து பக்காவா திராவிட அரசியலை பேசினா ஏதாவது ஒரு படத்தை சொல்லுங்க. இவரே கூப்பிட்டு பேட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுன்னா சோப்பு சீனை தான் சொல்லுவார். எனக்கு பிடிச்ச சீன் எதுன்னா சோப்பு போட்ட சீனை தான். நான் பார்த்தேன் ரீல்ஸ்ல, சோசியல் மீடியால வந்த நிகழ்வை தான் நான் இங்க பதிவு செய்யறேன். நானே யோசிச்சு நான் அது சொல்லலை, அவர் பதிவு பண்ணதுதான். அப்போ நீங்க இத்தனை வருஷம் உங்களுடைய சினிமாட்டிக் கரியர்ல, சினிமா கரியர்ல திராவிட ஐடியாலஜியை நான் உயர்த்தி பிடிச்சிருக்கிறேன் இந்த படத்துல. ஒண்ணு சொல்லுங்க, இங்க திராவிட பாலிடிக்ஸ்க்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குல்ல, இந்திய தேசியத்தை எதிர்க்கிறது, மொழி உரிமையை பத்தி பேசுறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை பட்டியலிடுங்க. சர்க்கார் படத்துல என்ன பேசுறீங்க? ரிசர்வேஷன்ல வந்து நான் மெரிட்ல வந்தோண்டான்னு விஜய்.
ஏன் விஜய் மேல மட்டும் இவ்வளவு கோவம்? உங்க தலைவர் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்ல ஒரு நடிகர் தேவைப்படுறாரு. நீங்க கூட்டணி வைக்கணும்னு நினைக்கும் போது ஒரு நடிகரோட கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க. துணை முதலமைச்சரா இருந்தாலும் ஒரு நடிகரா இருந்தாலும் அதை மறந்துட்டு மற்ற விஷயங்களை ஸ்டேஜ் ஷேர் பண்றீங்க. விஜய் மேல மட்டும் ஏன் இவ்வளவு கோவம்?
நீங்க என்ன தனிப்பட்ட முறையில விஜயுடைய படத்தை நீங்க பாப்பீங்கன்னு கேட்டா, நான் விஜய் ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர். விஜய் நடிச்ச படத்துல லவ் ஸ்டோரியில எனக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், விஜயுடைய இந்த டான்ஸ் நான் ரசிச்சிருக்கிறேன், நான் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸஸ்ல வரும்போது நான் நானும் ஒரு விஜய் ஃபேனா இருந்திருக்கிறேன்னு என்னாலே ஒரு அரை மணி நேரம் விஜய் பத்தி புகழ்ந்து பேச முடியும். பொலிட்டிக்கல் நாலேஜோட அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து விஜயை பார்க்கும்பொழுது எனக்கு விஜய்க்கு வந்து முட்டை மார்க் தான் போடணும்னு தோணுது. ஏன்னா நான் ஒரு அரசியல்படுத்தப்பட்ட ஒரு இளைஞன், எங்க தலைவரால வந்து அரசியல்படுத்தப்பட்ட ஒரு இளைஞன். அப்ப நான் விஜய் எப்படி நான் வேல்யூ பண்ணுவேன்? விஜய்க்கு வந்து நான் வந்து அவங்க நடிகருக்கு அவங்க ரசிகர் போல வந்து நான் எல்லா அவர் வந்து சினிமாட்டிக் அப்ரோச்ல நான் அவருக்கு மார்க் போட மாட்டேன். அப்போ சோசியல் ஆஸ்பெக்ட்ல பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ல பார்க்கக்கூடிய இந்த பர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, இதுல இருந்து தான் நான் விஜயை நான் வேல்யூ பண்ணுவேன். இப்போ எங்க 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 கட்சி எங்க தலைவர் வந்து பிறந்த நாளுக்கு விஜய் வாழ்த்து சொல்லணும்னு எங்க தலைவர் கேட்டுக்கிட்டாரா? நீங்க எங்க தலைவரை யூட்டிலைஸ் பண்ண பாத்தீங்க. எங்க தலைவரை வந்து கூட்டணியை உடைக்கிறதுக்கு ஒரு டூலா நீங்க பயன்படுத்தணும்னு நினைச்சீங்க. அது எங்க தலைவர் அந்த ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா நாங்க வந்து ஃபீல்டுல இருந்து வந்திருக்கிறோம். எங்களை சுத்தி என்ன நடக்குது, நீங்க வந்து எதுக்கு வந்து வா வான்னு கூப்பிடுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க கிட்னி எடுக்க கூப்பிடுறீங்கன்றதை நாங்க முன்கூட்டியே சுதாரிச்சதுனால நாங்க உங்க உங்க ஃபீல்டுக்கு நாங்க வரல. அம்பேத்கர் பாலிடிக்ஸை வந்து விஜய் பேசுறாரு. அம்பேத்கர் ஐடியாலஜின்றது என்ன? இந்துத்துவாத்தை எதிர்க்கணும்ல. நீங்க பகவத்கீதாவை வந்து மேல வந்து உங்களுடைய ஐடியாலஜிக்கல் ஐகான்ஸ் அம்பேத்கரை வச்சுட்டு கீழே வந்து பகவத்கீதாவை வந்து வாங்குறீங்க. பகவத்கீதாவுடைய கோர் பாயிண்ட் என்ன? Your future was already decided. உன்னுடைய எதிர்காலம்ன்றது வந்து ஆல்ரெடி முடிவு செய்யப்பட்டது அப்படின்றது தான். இதற்கு நேர் எதிரான கோட்பாடு தான் அம்பேத்கர். உன்னுடைய வாழ்க்கையை நீ தான் உருவாக்கணும். கேஸ்ட் உடைய வந்து அந்த அந்த சாதின்ற ஒரு விஷயத்தினால நீ வந்து அப்ரஸ் பண்ணப்பட்டன்னா எஜுகேஷன் மூலியமா நீ அதை வந்து மீட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்ன ஒரு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்கள். கொள்கை தலைவர்களா நீங்க மேல ஒருத்தர் வச்சிடுறீங்க. இங்க நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவுடைய செயல்பாடுகள் உங்க கட்சியில அங்கங்க பார்க்க முடியுது. அப்புறம் என்ன, பெரியார் என்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்றீங்க. அஃபிடவிட்ல வந்து ஈவேரா ராமசாமி பெரியார் அப்படின்னு போடுறீங்க. அவருடைய சாதி பெயரை குறிப்பிட்டு நீங்க அஃபிடவிட்ல போடுறீங்க. அப்புறம் என்ன சொல்ல முடியும்? அப்போ கிளாரிட்டி இல்லை விஜய்க்கு. வந்து விஜய் வந்து எப்படின்னா ஒரு ஸ்கிரிப்ட் பொலிட்டிக்கல் லீடராக தான் இருக்கிறார். அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்குறது அஞ்சு நாள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ண வர்றாரு. சாட்டர்டே சாட்டர்டே அவர் வந்து மக்கள் சந்திப்புன்றது வந்து எங்க நல்லா படிக்கிற பசங்களுக்கு வந்து உடனடியாக எக்ஸாம் வச்சா பசங்க எழுதி பாஸ் பண்ணிடுவாங்க. விஜய் போல வந்து புவர் ஸ்டூடெண்ட்டு, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபைவ் டேஸ் தேவைப்படுது ஃபார் ட்ரைனிங் பர்பஸ். எழுதி கொடுத்து அவரை ட்ரைன் பண்ணி கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து பேச வச்சு திருப்பி இப்போ புசியானந்துக்கிட்ட போய் கேளுங்களேன், உங்க கட்சிக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு கேளுங்களேன். எங்க தலைவரை பாதுகாப்பா கொண்டு வந்து பாதுகாப்பா திருப்பி அனுப்பணும், இதுதான் எங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனைன்றாரு. இப்ப இவர் வந்து நாளைக்கு வந்து எஜுகேஷனல் மினிஸ்டரா வந்துட்டாரு. தமிழ்நாட்டுல வந்து விஜய் சிஎம், புஸ்ஸி ஆனந்த் வந்து எஜுகேஷன் மினிஸ்டர். என்ன அவர்கிட்ட பிளான் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்மளுக்கு வர வேண்டிய நிதி வரல, ஆர்டிஐல அப்ளிகேஷன்ஸே வந்து ஓப்பன் பண்ணல, எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க, நம்மளுக்கு வர வேண்டிய நிதி வர மாட்டேங்குது. நீ வந்து அவங்க ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய அந்த திட்டங்களை நீங்க கையெழுத்து போட்டாதான் நான் உங்களுக்கு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்றான். இங்க வந்து பேரிடர் நடந்ததுன்னா நம்மளுக்கு நிதி கொடுக்கறது கிடையாது. ஜிஎஸ்டின்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி நம்ம நம்ம வந்து டாக்ஸ் கலெக்ட் பண்ற இந்த பவரும் நம்மளுக்கு போச்சு. அப்போ எல்லா பவருமே பிஜேபியுடைய இந்த பதினைஞ்சு அந்த பத்து வருஷம் ஆட்சி காலகட்டத்துல தம் மாநிலத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. எப்படி பறிக்கப்பட்டிருக்குன்னா சட்டம் போட்டு பறிக்கிறான். நீங்க ஆர்டிஐ எடுத்துங்களேன், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் டைரக்டா வந்து மக்களை எம்பவர் எம்பவர்மெண்ட் பண்றது, மக்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுக்கறது. லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட், உன் நிலத்தை நான் எடுத்துட்டேன்னா உனக்கு நான் பவர் கொடுத்துருக்கிறேன், நீ வந்து போராடி நீ வந்து உனக்கான நிவாரணத்தை பெற முடியும். இப்படி காங்கிரஸ் பீரியட் காலகட்டத்தில் மக்களை எம்பவர் பண்ணப்பட்ட பல ஆக்டை நம்மளால சொல்ல முடியும். பிஜேபி காலகட்டத்தில் ஒரே ஒரு சட்டம் நேரடியாக மக்களை வந்து எம்பவர்மெண்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுங்களா பார்க்கலாம். அதுக்கு மாறா இவங்க என்ன பண்றாங்கன்னா சட்டம் போட்டு எல்லா பவரையும் எடுக்கிறாங்க. இதுக்கு எதிராக வந்து விஜய் பேசணுமா இல்லையா? விஜய் இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு ஃபோக்கஸ் பண்ணி தானே ஒர்க் பண்றாரு. டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாடு பாதிக்கப்படுதா இல்லையா? நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நீ தேர்தலை சந்திச்சு ஆட்சியை பிடிச்சாலும் உன்னுடைய பொலிட்டிக்கல் வேல்யூ போக போகுது, எலக்டோரியல் வேல்யூ வந்து போக போகுது. அப்ப இதை பத்தி விஜய் பேசணுமா இல்லையா? விஜய் பேச மறுக்கிறார். அப்ப இவரை நான் எப்படி தலைவனா ஏத்துக்க முடியும்? விஜய் கிட்ட எந்த கிளாரிட்டியுமே இல்லைல்ல. அப்ப நான் விஜயை வந்து ஒரு நடிகனா தான் பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நடிகர், மாற்று கருத்து இல்லை. But very poor politician.
நன்றி.
நன்றி.